சரி, நம்ம அம்மனெல்லாம் கும்பிட்டாச்சு. இவன் பாதி கண்ணீர்ல கண்ணுல ஊதிய போட்டு எல்லாம் பண்ணி இந்த கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து சும்மா இருக்கானா? பிஷப்பை பாத்தீங்களான்னா பார்க்கல, எதுக்குன்னா அவர்கிட்ட பத்தாயிரம் ஓட்டு இருக்குன்னா. அப்ப சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துருவோமே, நீ உருப்படவே மாட்டாங்க, இருக்குன்னு சொன்னா வாங்கிட்டு. நான் பிஷப்பை பார்க்க போயிட்டேன். நமக்கு நம்ம சாமியார்னா கும்பிட தெரியும், பிஷப்பை கும்பிட தெரியுமானே போனோன்னே எப்படின்னு கேட்டேன். அந்த மண்டி போட்டு அந்த மோதிரத்துல முத்தம் கொடுக்கணும்னா நான் முத்தம் கொடுத்தேன், அது எச்சியா இருந்தது. பிஷப்கிட்ட கேட்டேன், என்ன சாமி என்ன அந்த வேட்பாளர் இப்பதான் முத்தம் கொடுத்துட்டு போனான், துடை குணா நீ வந்துட்டேன்னாரு. அப்பதான் கேட்டேன், எத்தனை வேட்பாளர் வந்தான்னு. பத்து வேட்பாளர் வந்துட்டான்னு. அப்போ ஓட்டு பத்தாயிரம் ஆயிரம் ஆயிரமா பிரிஞ்சுட்டு இது நமக்கு கிடைக்காது. வெளியில வந்த உடனே இன்னொரு வக்கீல் வந்தான், பீலிக்ஸ் பெர்னாண்டோன்னு. பிஷப்பு பாத்தீங்களா பார்த்தேன்னு. யோ, அது ப்ராட்டஸ்டன்ட் பிஷப்பு, கத்தலிக் பிஷப்பை பார்த்தேன்னா எனக்கு சந்தோஷம். ஓ, நம்மள மாதிரி இவனிலையும் பிரிவு இருக்கு போல இருக்கு, மனுஷனுக்கு எச்சி புத்தி. கேத்தலிக் பிஷப்கிட்ட போனா இந்த எலெக்ஷன் நேரத்துல துன்பப்படுத்தான் பத்தியலா, நின்னா தான் அந்த துன்பம் தெரியும். நாலு பேர்ல நிக்கான், அவரு பாவமன்னிப்பு கூண்டுக்குள்ள இருக்காரு, அங்க போய் ஓட்டு கழுங்க. ஏல ஒரு பாவமன்னிப்பு கூண்டுல இருக்காரு, அண்ணாச்சி நேரம் இல்ல, இன்னும் அஞ்சு ஊருக்கு போனோம்ட்டான். நான் டக்குன்னு அதுல போய் மண்டி போட்டு, சாமி நான் அந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். அவர் உடனே பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே, இந்த பாவி தேர்தல் என்கிற பாவக்களத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிற்கிற காரணத்தினால் இவனுடைய பாவத்தை ஏற்றி இவனை மன்னிப்பீராக. நான் என்ன பண்ண முடியும், ஆமென்னு எந்திரிச்சு வந்துட்டேன். அதோட உடல் ஐயா இன்னொரு கட்டடத்துக்குள்ள கூட்டு போனா ஒரு சின்ன லைட் எரியுது. அங்க எத்தனை பேர் இருக்கானே தெரியல, ஆம்பளையும் பொம்பளையுமா உட்கார்ந்து இருக்கான். ஏசு வருகிறார், ஏசு வருகிறார். நான் சொன்னேன், அவருக்கு தான் நம்ம தொகுதியில ஓட்டு இல்லையே, அவர் ஏன் வர? அங்கே ஒருத்தர் சும்மா இல்லையா. திடீர்னு என்ன பண்ணானுவா, ஆலே லூஜா ஆலே லூஜான்னா பாதரி கூட வந்தல ரெண்டு பயலுக்கு வேட்டியில ஒண்ணுக்கு போய் என்ன சத்தம் போனா இருட்டுலன்னு. உங்களை சிந்திக்க வைப்பதற்காக இந்த செய்திகளை சொல்லுகிறேன். இது தேர்தலா? யோசிச்சு பாருங்க. முஸ்லிம் நண்பர்கள் சும்மா இருந்தானா, பள்ளிவாசலை கொண்டு வச்சு அவனாவே எனக்கு ஒரு குல்லா போட்டு ஒரு அஞ்சு கிலோ பூந்தியை வாங்கி அவன் பாட்டுக்கு ஓதுறான். நம்ம பையா சொல்றான், தோக்க ஓதுறானா ஜெயிக்க ஓதுறானே தெரியல அண்ணே, சரி விடு. அவனும் பாருங்க, உருது பேசுற முஸ்லீமுக்கு ஒரு பள்ளிவாசல், தமிழ் பேசுற முஸ்லீமுக்கு அங்கேயும் பேதம். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். கண்ணதா இன்பமும் துன்பமும் இயற்கையின் நியதியினார். ஏற்றத்தாழ்வுகள் மனிதனின் ஜாதி. பாரில் இறைவன் படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து விட்டானேனார். மதத்தில் அதானது. தேர்தலுக்கும் மதத்துக்கு என்னையா சம்பந்தம்? இருட்டுக்குள்ள ஒரு கிராமத்துல போயிட்டு இருக்கேன், கும்பிடு கும்பிடுங்கிறான், கும்பிட்டுட்டு பாக்குறேன் எரும மாடு போகுது. நம்ம திருக்குறளை படிச்சு தாலியை போட்டு அறுக்கவா? இல்ல எரும மாட்டை கும்பிட விடுதே இல்லைங்க, மாட்டின் சொந்தக்காரர் எத்தனை மகிழ்ச்சி அடைவார்னு செருப்பால் அடிச்சிருவான். அவன் என்ன நினைப்பான், மாட்டுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாதவே வேட்பாளரா?